கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை லூக்கா நற்செய்தியாளர் இரண்டாம் அதிகாரத்திலே ஏழாவது வசனத்திலே, அவள் தன் முதற் பேறான குமாரனை பெற்று சத்திரத்திலே அவர்களுக்கு இடம் இல்லாத இருந்தபடியினால் பிள்ளையை துணிகளில் சுற்றி முன்னணியிலே கிடத்தினாள். இந்த லூக்கா இரண்டாம் அதிகாரம் ஆண்டவருடைய பிறப்பை மையப்படுத்தி அநேக காரியங்களை இதிலே நாம் அறிந்து கொள்ளலாம். மரியாள் அவர்கள் தன்னுடைய குழந்தை இயேசுவாகிய அவரை பெற்று சத்திரத்திலே இடம் இல்லாத இருந்தபடினாலே அந்த முன்னணியில் கிடத்தினாள் என்று வேதத்திலே நாம் வாசித்தோம். ஆண்டவர் இந்த உலகத்தை படைத்தவர், வானமும் பூமியும் அவர்களுடையது, அவர்தான் இந்த உலகத்துக்கு முதலாளி. ஆனால் அவர் பிறப்பதற்கு இடமில்லை. அவர் நினைத்திருந்தால் எப்பேற்பட்ட இடத்தையும் தேர்வு செய்து இந்த உலகத்திலே வந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அவருடைய பிறப்பு மிக எதிர்மறையாக, அந்த பிறந்த செய்தி கூட யோசேப்புக்கு மரியாள் இவர்களை தவிர அந்த செய்தி முதலாவதாக ஏழை எளிய மக்களாயிருக்கின்ற மேய்ப்பர்களுக்கு அறிவிக்கப்படுகிறது. அப்போ நாம் தெரிந்து கொள்ளுகின்ற பிறப்பின், இயேசு கிறிஸ்துவின் பிறப்பின் மூலமாக தெரிந்து கொள்ளுகின்ற சிந்தனை என்ன அப்படின்னாக்கா, இயேசு கிறிஸ்துவை அறிந்த தெரிந்த ஏற்றுக்கொண்டிருக்கிற நீங்களும் நானும் தாழ்மையை ஏழ்மையை நாம் அணிந்து கொள்ளுகிறவர்களாக, அப்படிப்பட்ட வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கிற மக்களாக இந்த உலகத்திலே இருக்க வேண்டும். ஏனென்றால் இயேசு கிறிஸ்து எப்படி ஏழ்மையின் கோலம் எடுத்து இந்த உலகத்திலே அம்மனித அவதாரம் எடுத்தாரோ, அவருடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் பெருமைகளிலும் ஆடம்பரத்திலும் வசதி வாய்ப்பிலும் தன்னை இணைத்துக் கொண்டு கிறிஸ்துவுக்கு தூரமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்களாக இன்றும் நாம் பார்க்க முடிகிறது. ஆனால் கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த வசனத்தின் மூலமாக இயேசு கிறிஸ்துவுடைய பிறப்பு இடமில்லாத சூழ்நிலை. இந்த இடத்துக்கு சொந்தக்காரர், இந்த பூமிக்கு சொந்தக்காரர், அவருக்கே இடமில்லை. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.